காலை வணக்கம். புதன்கிழமை காலை 10 மணிங்க. நான் ரூம் விட்டு வெளியே வந்தாச்சு. நம்ம இப்போ இன்றைக்கி எங்கே போகிறோம்னா புத்ராஜெயாவும் இன்றைக்கி நைட்டு புக்கிங் பிந்தாங்க. புத்ராஜெயான்னு வந்து நம்ம மலேசிய பிரதமரோட அலுவலகம், ஸோ டூரிஸ்ட் பிளேஸ், அதுக்கு தான் போகிறோம். வாங்க போகலாம். காலை வணக்கம்.
மார்னிங்.
மெட்ரோக்கு போகிறோங்க. வா. மெட்ரோ ஸ்டேஷன் நம்ம ரூமுக்கு பக்கத்தால். காலையில் சாப்பிட்டாச்சுங்க. பரோட்டா டீ, ஒரு பரோட்டா சாப்பிட்டாச்சு. நம்ம ட்ரெயின் வந்துருச்சுங்க. இதில் ஏறி இன்னொரு ட்ரெயின் மாறணும். நம்ம எல்லோ கலரில் இஎல் இங்கேருந்து டேரெக்டாக இருக்குங்க. அது வந்து 50 ரிங்கெட், ஒரு வெள்ளி 50 வெள்ளி. அது ஏர்போர்ட்டு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். இங்கே போய் மாறி போயிட்டோம்னா நம்மளுக்கு 5 வெள்ளியிலேயே முடிஞ்சிடும். வாங்க போகலாம். இந்த இதில் போகணும். இல்லை லைட்டாக இருக்கும். எல்லோ எல்லோ மெட்ரோ வந்துட்டோம். வந்து இது 1வது பிளாட்ஃபாரம் புத்ராஜெயா. இது வந்து எம்ஆர்டி ஸ்டேஷன். இன்னும் ஒரு 4 நிமிஷத்தில் வந்துருங்க வண்டி. ஓகே, ட்ரெயின் வந்துருச்சுங்க. சிவப்பில் வந்து எல்ஆர்டி, இது எம்ஆர்டி.
Selamat pagi
மொத்தம் 8 ட்ரெயின்.
புத்தர்சன்
tuan-tuan dan puan-puan.
வந்து விட்டோம்,
Ini adalah ujian suara daripada Pusat Kawalan Selamat
வந்துட்டோம் எல்ஆர்டி. இங்கேருந்து 20 ஸ்டாப்புங்க. Last station Putrajaya.
நீட்டாக
சூப்பராக இது இந்த ரோடு தாங்க நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு குப்பெல்லாம்
மண்ணு.
Anda berada di
Super.
Construction area.
Kuchai. Women's coach are now available on MRT Putrajaya Line 3. Female passengers are welcome to fill the women's coach seats first.
Road car parking ரோடா
You are now at
நீட்டாக
ஒரு சீரியஸ் வருமா?
Kuchai.
கோட்டுக்கு ஏற்ற மாதிரி தான்
Women's coach are now available on MRT Putrajaya Line 3.
Box side box
Female passengers To pregnant
கேம்ல பராகினி box side.
toll pass
women, senior citizens, and disabled persons.
நீட்டாக வச்சுருக்காங்க.
Next station, Serdang Raya Selatan. Please offer your seat to pregnant women, senior citizens, and disabled persons.
முஸ்லீம் வேறு.
நாடே முஸ்லீம் தானா? முஸ்லீம் நாடு, முஸ்லீம்ஸ் எல்லாம் அப்பார்ட்மெண்ட்.
Anda berada di Passengers are required to disembark at this station.
வந்தாச்சுங்க Putrajaya
Please ensure you take all your belongings with you.
வந்து விட்டோம். Putrajaya central
Thank you for choosing MRT Putrajaya.
இதாங்க, இதான் Stop. மறுபடியும் ரிட்டர்ன் தான் இந்த பக்கம். ஆனரபிள் இதுதான் எக்ஸிஸ்ட். நம்ம இங்கேருந்து போய் கீழே போய் ஒரு பஸ் பிடிக்கணுங்க.
ஃபேன் நோடு எல்லா இடத்துலையும் ஃபேன் தான்.
மெட்ரோலேருந்து இறங்கி வந்து பஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இந்த பஸ் ஸ்டேஷன்லேருந்து ஏறி நம்ம புத்ராஜெயா போகணும். இங்கே கொஞ்சம் மழை தூறுதுங்க.
டிரைவர் ಇಲ್ಲ.
நம்பர் நோடி ஏறு, நம்பரை பார்த்து ஏறணுங்க. நம்பர்
அந்த நம்பர்.
ஆச்சு. 2 ரிங்கெட்டு. 1 மணிக்கு எடுப்பாங்களாமாங்க. மணி 12:15 ஆகுது. இந்த டைமுக்கு தான் பஸ்ஸு. டிக்கெட்டில் வந்து விட்டோம். அந்த பாலம் இருக்கு இல்லைங்க, மலேசியா பாலம். இது வந்துடா பாலத்தான். பாலத்தை தான் வந்து விட்டது பாலம். அது மலேசியா அந்த பாலம் தாங்க. இந்த இருமுகனில் கூட விக்ரம் இந்த இடத்துல தான் ஃபைட் சீன் நடந்து எடுத்திருப்பாங்க.
அருடா பாலம். இதுதான் மசூதி. இல்லை தான் வியூ. வியூ அத்தலாகி போயிடுச்சு. வந்து விட்டோம். இதாங்க மலேசியா பாராளுமன்றம், பிரதமர் அலுவலகம், புத்ராஜெயா. புத்ராஜெயா பக்கத்தால் மாஸ்க். மலேசியா பிளாக் ஓடுதுங்களா? ஃப்ளைட்டு ஓத்தணும் ரோடு ஃப்ளைட்டு. இந்த இடத்துல ஃப்ளைட் போகுது. பஸ்ஸு கிளம்பிருச்சு. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஏரி. இந்த அந்த பாலம் தாங்க அது. அந்த பாலம் இது போட்டிங்கும் போகலாம். போட்டிங் போகுது. அது எவ்வளோன்னு தெரில, பார்க்கலாம். அப்படியே அது வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வரும் போட்டிங். சூப்பர்.
போட் இருந்தா.
போட்டிங் எட்டு மாதிரி நோடணும் கேளணும். மாஸ்க்கு. இந்த இடமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கேப்பு. சிறப்பு. புத்ராஜெயா மலேசியா மாஸ்க். பாருங்க, வந்தாச்சு மாஸ்க்குள்ளே. அவங்க ஒரு ட்ரெஸ் கொடுக்குறாங்க. அந்த ட்ரெஸ் போட்டு தான் நம்ம போக முடியும். டூரிஸ்ட்டுக்கு ஒரு கேட்டு, அவங்க முஸ்லீமுக்கு அவங்க இந்த ஊருக்காரங்களுக்கு ஒரு கேட்டு. ஷூ வைக்கிறதுக்கு இதெல்லாம். நம்ம இப்போ மசூதிக்குள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். சூப்பராக இருக்குங்க கலரு. சூப்பர்.
உள்ளே போகலாம். இந்த லேடிஸுக்கு மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸு, ஜென்ஸுக்கு இல்லை. அந்த ட்ரெஸ் இல்லாதவங்க அந்த ட்ரெஸ் போட்டு தான் போகணும். தலை மேலே இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அவ்வளோ டூரிஸ்ட். இது வந்து அவங்க ஆளுங்க போடுறது, நம்ம டூரிஸ்ட். டூரிஸ்ட் வாங்க போகலாம். பா சூப்பருங்க. மாஸ்க், புத்ராஜெயா மாஸ்க் சூப்பர். நமக்கு இங்கே வரைக்கும் தாங்க அலோடு. முஸ்லீமாக இருந்தால் அங்கேயும் போகலாம். பாருங்க, அங்கே போய் இது பண்ணுறாங்க. Super super. Mask ரவுண்டுங்க சூப்பராக இருக்கு. இதாங்க இந்த வெளியே இடம், இந்த வெளியே சும்மா மாஸ்க் ஃபுல் வியூ. கலரு ஒரு மார்பிள் கல்லுங்க, கலர் சூப்பராக இருக்குது. உள்ளேயும் சூப்பராக இருந்தது. அமைதியான இடம். மாஸ்க் கட்டியே பஸ் வந்தது, பஸ் ஏறியாச்சு. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம கேஎல் சென்டர் பக்கத்தில் பஜாசினி அங்கேயே போகுது. 4 வெள்ளி ஒரு ஆளுக்கு. இப்போ நம்ம மெட்ரோ பிடிக்க தேவையில்ல. இப்போ வந்தது அதே மாதிரி தான், 2000 ரூபா, 2 ரூபா, 4000 ரூபா வருது. இப்போ நம்ம பஜாசினிக்கே போகுது, கேஎல் சென்டர் பக்கத்தால். அங்கே வேணால் ஒரு ஸ்டாப்புக்கு நம்ம வரணும். எப்படியும் சரியாக தான் போச்சு. ஓகே.
ரூமுக்கு போகிறோம். விட்டு இறங்குனா அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. பசாசின். இங்கேருந்து நம்ம கேஎல் சென்டர் ஒரு ஸ்டாப் தான். இங்கே பாருங்கள், 118 டவர்.
ஒரு ಹಾಗೆ ನೋಡಿ.
இந்த ட்ரெயின் வந்துடும் கொஞ்ச நேரத்தில். ஆனால் மழை, நல்ல மழை. நான் ಇಲ್ಲಿ தான் சுத்தாரு நான் ನೋಡ அதோட மேகனு ஒத்த மழைன்னு பத்தணும். Super super view. இந்தாங்க புக்கிங் பிந்தாங்க, கிளம்பியாச்சு. அதே ட்ரெயினில் போயிட்டு அதே ட்ரெயினில் வர வேண்டியதான். நைட்டு வைப்பு மாற்றியாச்சு. புக்கிங் பிந்தான் நைட்டு மஜா. மோனோ ரயிலுக்கு புக்கிங் பிந்தா பயணம். நைட்டு வைப்பு புக்கிங் பிந்தாங். வாங்க போகலாம். மணி ஒரு 7 மணி. நம்மளுக்கு ஒரு 12 மணி வரைக்கும் அங்கே தான். டச் அண்ட் கோ கார்டு வச்சாச்சு. வந்துட்டோம். வந்துருச்சுங்க, ட்ரெயினும் வந்துருச்சு. ட்ரெயினும் வந்துருச்சு. மோனோ ரயில் நல்லா இருக்குங்க. 4 பெட்டி வந்து விட்டது. மோனோ ரயில் மெல்லி வராதாங்க.
ಎದಕ್ಕೆ ಹಿಂಗೆ ಮೆಲ್ಲಿ ಮತ್ತೆ?
இது அதே மாடலு மெல்லி வராது.
ಹಿಂಗೆ நடದೇ ಹೋಗ್ತಾವ.
இருந்தாச்சுங்க. KL central Bukit Bintang வந்தவொடனே ஒருத்தனோட கிளம்பிட்டோம். இதாங்க நம்ம ரூமு. வாட்ஸ் ஹாஸ்டல்
WW வராங்க. WW hero.
தண்ணி அறியாதவா பிந்தாங் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கங்க. நைட்டு வெப்புக்கு வைப்பு
DJ.
ನೋಡ ಸಿಗ್ನಲ್ ಬಿದ್ದರೆ ಏನು ಹೋತಾರ ಪಡ ಪಡಂದು ಅಷ್ಟೊಂದು ಜನ ಬರೋದ ಇವಾಡ ಇದು ನೋಡೋಕೆ ಸೂಪರ್ ಆಗಿರೋದು. ಸಿಗ್ನಲ್ ಬಿದ್ದರೆ ಹೊಡೆಯಬೇಕು ಬಾ, ಇಲ್ಲೊಂದು ಹೋಗೋಣ.
ரெண்டு ஆக்கிட்டுரும். ನೋಡ ಅಂಗಡಿ. ಪವಲನ್ ಮಾಲ್ வேணாம், பவிலன் ಅಲ್ಲಿ. Pavilion mall. சாமி. மணி ஒரு 7:05 தாங்க. இன்னொரு 8 மணிக்கெல்லாம் இங்கெல்லாம் செமையாக இருக்கும். பவிலன் பவிலோன் இதாங்க மால். Wow, super. Deepavali celebration வச்சுருப்பாங்க. எல்லா கறியும் வந்திருக்கு. யாரு டால்பின் மாதிரி அது. ஆமாம், வந்துட்டேங்க. ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு வந்தாச்சு. மொதல் ஸ்டார்டிங்கே பலாப்பழம் தான். புக்கிங் பிந்தா ஸ்ட்ரீட் ஃபுட்டுங்க. மொதல் ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வந்தோம்னா எல்லாமே இருக்குங்க. இளநீ. எல்லாமே வந்துட்டுருக்கு. இங்கே இதுன்னு பாடுதா இது மாடி மாடி.
Hello,
chicken தான். நம்ம பானிபூரியா? பானிபூரி திம்மானவா?
போய் பாருண்ணா.
Super super. எல்லாம் ஆர்டர் மாடிடுறோம். எல்லாம் தேள் மாதிரி அது.
Mari, mari, sini, mari. Mari, mari, makasih. Thank you.
இன்னும் தொலைவுறாங்க.
Kapong kap.
ஆட்டா. $5.
Chicken with
$5. நண்டு வடை அப்படை.
然后过了一天，我第二天我出去玩了嘛。第三天回到家的时候，我妈就跟我说，她说
எது சொன்னாலும் அப்படியே பேச்சு கொடுத்துருவாங்க. இது என்னமோ கடலில் இருக்கிறது மாதிரி என்னமோ இருக்கு. எல்லாமே பார்பிக்யூ தான். பார்பிக்யூ, பார்பிக்யூ. அப்பா நண்டு. அங்க பாருங்க, நண்டு ஃப்ரை ஆகிட்டு இருக்கு.
来来来来，နောက်လည်းမလာနဲ့လာလည်းမနောက်နဲ့
நண்டு நண்டு.
Hello, welcome, nice souvenir, like.
பலாப்பழம் தாங்க. ஸ்மெல்லு இங்கேயே நல்லா அடிக்குதுங்க, நல்லா ஸ்மெல்லு.
Sweet. Andhra பொம்மை, ஆந்திர பொம்மை ஏதோ. என்னன்னே தெரியலங்க. ஆனால் தாவர மாதிரி இருக்கு ஒரு பொம்மை இருக்கு, என்னன்னு தெரியல. பார்கோ பண்ணிட்டு இருக்காங்க. பா, நல்ல ஸ்மெல்லு. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. எல்லாமே இல்லாத எதுவுமே இல்லை, எல்லாமே இருக்கு. இதுதான் ஸ்மெல்லு, நல்லா ஸ்மெல்லு வருது. எல்லாமே தாங்க அங்கே. வா, இதில் இது வச்சு இது டெக்கரேஷன் மாதிரி வச்சு சாப்பிட்றாங்க. இங்கே இந்த பக்கம் போகணும். காலை வணக்கம். மலேசியா 5ஆம் நாள் வியாழக்கிழமை காலை 10:30 மணி. இந்தாங்க ரூம் விட்டு வெளியே வந்தாச்சு. இன்றைக்கி எங்கேன்னு பார்த்தோம்னா சைனா டவுன் சுற்றி பார்க்குறது, இந்த கேஎல் ஒத்த கோபுரம் அது மேலே போகிறது, அப்புறம் பஜார் சீனி, அப்புறம் சைனா டவுன், சைனா டெம்பிள் ஒன்று இருக்குது, அதுவும் போய் பார்க்கணும். இன்றைக்கி பூரா சிட்டிக்குள்ளே அப்படியே வாக்கிங் மாதிரி தாங்க. ரெண்டு ரெண்டு கிலோமீட்டரில் எல்லாமே பார்த்துடலாம். ஓகே, வாங்க போகலாம்.